இப்போ உங்கள் அனுபவத்தில் நீங்கள் நிறையா காளைகளை பார்த்துருப்பீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நீண்ட காலமாக வந்து பார்த்துட்டீங்க. ஸோ உங்கள் அனுபவத்தில் இந்த காளையை பார்த்தோன்னே ரொம்ப பிரமிப்பாக போச்சு, என்னால் மறக்கவே முடியாது இந்த காளையை மட்டும்னு சொல்லி ஏதாவது காளைகள் இருக்கா?
ரெண்டு காளைகள் சொல்லலாம். அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் கோயில் மாடு, இராப்பூசல் முனியாண்டவர் கோயில் மாடு. அந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்து நல்லா மேலதளங்கள் மூலங்க அழைச்சிட்டு வருவாங்க. கரெக்டாக அந்த அந்த கோயில் மாடு வந்து நேராக போனால் தான் மழை பெய்யுன்றது ஐதீகம் ஊரில், கிராமத்தில். மற்ற நாள் எல்லாமே அவுத்து விட்டுருவாங்க. இனப்பெருக்கத்துக்கு கோயில் ஊர் ஊருக்கு கோயில் மாடு இருக்கும். அந்த மாடு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு அடி அந்த ஸ்டெப்பு, ஒரு ஸ்டெப்பு கூட வெளியில் அடுத்து வைக்க எங்கள் ஊர் கோயில்கள் முனியாண்டவர் கோயில்கள் வந்து அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வரும். நல்லா கொடையெல்லாம் பிடிச்சிட்டு மேலதளங்கள் மூலங்க குலவை போட்டு சத்தம், அவ்வளோ பெரிய ஆயிரக்கணக்கான கூட்டம் வரும் பொங்கலுக்கும் எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டுக்கும். கரெக்டாக அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி இருக்கும்போது வந்து வராது ஸ்டெப் வருது. அந்த அஞ்சு கிலோமீட்டர் வந்து ஒரு மணி நேரத்தில் வர்ற மாடு அந்த நூறு அடியே ஒரு ஒரு மணி நேரத்தில் போகாது. குலவை போட்டு தண்ணி ஊற்றி காலில் விழுந்து கதறுவாங்க லேடிஸ் எல்லாம், ஏன் இப்படி பண்ற, எதுவும் குறையாயிருச்சா ஊர்ல, என்னாச்சு, நாங்க என்ன குறை பண்ணா, முனியாண்டவா வாடா வாடான்னு கூப்பிட்டு எங்க ஊர் கிராமமே கெஞ்சுவாங்க. அப்படியே எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்கும். கூப்பிட்டு அப்படியே தண்ணி ஊற்றிட்டு ஒரு லேடி மற்றவங்க ஒரு சாமி வந்து ஒரு துணூறு போட்டு, சாமி நாங்கள் எதுவும் குறை இருந்தா மன்னிச்சு கிடக்குன்னு சொல்லி டக்குன்னு ஒரு ஸ்டெப் வைக்கும். அப்படியே ஸ்டாப் ஆயிடும். திரும்ப எல்லாரும் சேர்ந்து ஊரே சேர்ந்து குலவை போட்டு, அந்த குலவை சத்தம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குலவை போட்டு ஊர் மக்கள் லேடிஸ் எல்லாருமே குலவை போடுவாங்க பாருங்க. அப்படியே கையெடுத்து அப்படி கும்பிடுவாங்க. ரெண்டு நிமிஷத்துல சரட்டுன்னு போகும் மாடு. அந்த சரட்டுன்னு போகணும்னா அந்த கோயில் முன்னாடி வச்சு திறந்துடுவாங்க. வாடி வாசல் திறக்க மாட்டாங்க, கோயில் வச்சு திறப்பாங்க. அது அப்படியே நேராக போணுச்சுன்னா மழை பெய்யுதுன்னு அர்த்தம். சைட்லேயோ லெஃப்ட்லேயோ எங்கிட்டு போனால் அந்த வருஷம் மழை பெய்யாது.